Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக குழந்தைங்களிலிருந்து பெரிய வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ரவா லட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக செய்ய போகிறோம். 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியான ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டுப்போம். கொஞ்சம் செவந்து வந்து வரட்டும். இப்போ லைட்டாக இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். கிஸ்மிஸ் நல்லா வந்து உப்பி வந்து வரட்டும். இப்போது நல்லாவே செவந்து இந்த மாதிரி பலூன் மாதிரி உப்பி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வந்து வச்சுருவோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நட்ஸ் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து நிறையவே நட்ஸ் வந்து சேர்க்குறேன். சாப்பிடும்போது குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட நல்லா க்ரன்ச்சியாக வந்துருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். எல்லா நட்ஸையுமே எடுத்து வந்து வச்சுருவோம். சரி, இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்யிலேயே 1.5 கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மெஷரிங் கப்பில் தான் அளக்கணும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது கிண்ணம் இல்லை டம்ளர் எதுனாலும் அளந்துக்கலாம். இப்போ ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். ரவை வந்து கலர் வந்து மாறிடக்கூடாது. கலர் மாறினா வந்து நல்லா இருக்காது. நல்லா சூடாகி வந்தால் போதும். 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ் நல்லா கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம நெய்யில் வறுக்கும் போது ரவை அவ்வளோ வாசமாக சூப்பராக வந்துருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்தளவுக்கு நல்லா வந்து வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். 1.5 கப் ரவைக்கு 1 கப் தேங்காய். நான் ஒரே கப்பில் தான் வந்து மெஷர் வந்து பண்ணியிருக்கிறேன். நம்ம தேங்காய் சேர்க்கும் போது ரவா லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இந்த தேங்காயோட ஈரம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுப்போம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுருக்குறோம். நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கறதுக்கே பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக நல்லா ரவா புட்டு மாதிரி ரொம்ப அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் 1 கப் போல் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, ஒரே நேரத்தில் மொத்தமாக சேர்க்க வேண்டாம், கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆன மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. அப்போ ரவை நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வரும். நம்ம மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப கட்டியாக அது கேசரி மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். அப்போ ரவை வந்து நல்லா சாஃப்டாக வந்து வேகும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி கட்டி மாதிரி அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சரியாக வந்துடும். அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வரும். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்க்குறேன். நான் எந்த கப்பில் ரவை எடுத்துருந்தேனோ அதே கப்புக்கு தான் எல்லா பொருட்களையும் வந்து எடுத்துருக்கிறேன். 1.5 கப் ரவைக்கு 1 கப் தேங்காய், 1 கப் பால். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பால் வந்து ரொம்ப கூடிரவும் செஞ்சிடக்கூடாது, கூடிடுச்சுனாலும் நல்லா இருக்காது, கேசரி மாதிரி ஆகிடும். இங்கே கம்ப்ளீட்டாக ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வந்து வரும், வெந்து வரும். இதில் வந்து டேஸ்ட் வந்து மாறிடும், ரவையோட கலரும் வந்து மாறிடும். இந்தளவுக்கு நல்லா வந்து அந்த பால் எல்லாத்தையும் ரவை வந்து அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து 1 கப் ஃபுல்லாகவே வந்து பாலை வந்து சேர்த்துட்டேன். இது வந்து கரெக்டாக வந்து இருக்கும். 1.5 கப் ரவைக்கு 1 கப் பால் சரியாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா கலந்து விட்டுருக்கேன். ரவை நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். ரொம்ப கட்டி கட்டியாக ஆயிடக்கூடாது, பால் அளவு அளவும் கூடிடக்கூடாது, நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்து வரும். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம வந்து 1 கப் அளவுக்கு சீனி எடுத்துக்க. இந்த கப்புக்கு தான் நான் வந்து 1 கப் அளவுக்கு, 1.5 கப் அளவுக்கு ரவையும் 1 கப் அளவுக்கு தேங்காயும் 1 கப் அளவுக்கு பாலும் எடுத்துகிட்டு அதே கப்புக்கு 1 கப் அளவுக்கு சீனி எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சுகர் வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுட்டேன். அந்த ஏலக்காவும் சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த ரவையில் வந்து சேர்த்துப்போம். இப்போ இது கூடவே வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்தாலும் ஓகே தான், நல்லா தான் இருக்கும். நான் நெய் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த ரவையோட சூட்லேயே வந்து சீனி நல்லா மெல்ட் ஆகி கரெக்டாக வந்து வந்துடும். நம்ம ரவையை வந்து பால் சேர்த்து வேக வைக்கும் போதே சீனியை சேர்த்துட்டோம். சீனி நல்லா வந்து மெல்ட் ஆகி கொஞ்சம் லிக்யூடே ஆன மாதிரி ஆகிடும். டேஸ்ட் வந்து கரெக்டாக வந்து வராது. அதனால் வந்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் வந்துட்டு நம்ம சீனியை பவுட்ரு பண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக வந்து வரும். நான் வந்து 1 கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து இனிப்புக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுப்போம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டை பிடிக்க வேணுமோ அந்த சைஸில் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பெருசாகவும் முடிச்சிக்கலாம், ஒரு சின்ன சைஸாக இல்லை மீடியம் சைஸ் எப்படினாலும் முடிச்சிக்கலாம். நல்லா டைட்டாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய், தேங்காய், முந்திரி பருப்பு, பால்லாம் சேர்த்துக்க நல்லா வாசமாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து பால் பிடிச்சி எடுத்துருவோம். ரொம்ப சூப்பரான ஈஸியான சாஃப்டான ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஸ்வீட் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.